ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம், நாமும் முழுமதியாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே இந்தியா வெக்கேஷன் வந்திருக்கோம். இந்தியாவில் நாங்கள் எல்லாரும் இங்கே சூப்பராக இருக்கோம். நம்ம ஊர் கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மழை மழை சாரல், இப்போ நல்ல மழை அந்த மாதிரி போயிட்டுருக்கு. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய இடத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்து ஹைதராபாத் ட்ரெயின் பிடிச்சதா சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். எஸ், நாங்கள் வந்து ஹைதராபாத் போயிட்டோம். ஹைதராபாத் வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹைதராபாத்தில் நாங்கள் எங்கே போனோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஹா சாந்திவனம்னு சொல்லிட்டு ஹார்ட்ஃபுல்னஸோட மெயின் சென்டர் அங்கே இருக்குது. ஸோ அந்த கன்ஹா சாந்திவனத்தில் இருக்கக்கூடிய யாத்ரா கார்டன் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான், என்னோட அம்மா, அப்பா, அப்புறம் என்னோட பொண்ணு, என்னோட ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கன்ஹா சாந்திவனத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு இது ஃபஸ்ட் டைம், எங்கள் எனக்கு ஷிரினுக்கு இது செகண்ட் டைம். ரொம்ப சூப்பராக இருந்தது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். மூணு நாள் நாங்கள் ஆசிரமத்தில் ஒன்றா தான் எல்லோரும் ஸ்டே பண்ணியிருந்தோம். ரொம்பவுமே ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணோம். ரொம்ப அமைதி எல்லாமே அங்கே வந்து நம்மளுக்கு கிடச்சிது. இயற்கை அழகு நம்ம அங்கே அழகாக ரசிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக அந்த இடத்த டெவலப் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாத்ரா கார்டன் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூரில் முதல் நாள் evening four o'clock train ஏறி அடுத்த நாள் காலையில் டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு காச்சிகோடா ஸ்டேஷன் ரீச் ஆனோம் நாங்கள். ஸோ இது ஒரு லாங் ஜேர்னி, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹைதராபாத் ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து கன்ஹா சாந்திவனத்துக்கு போனோம். சாந்திவனத்தில் நாங்கள் வந்து மதுவனத்தில் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் எடுத்திருந்தோம். இது ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. அதில் நம்ம ஒரு ஒன் பெட்ரூம் எடுத்திருந்தோம். ஹாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால்கனி. இங்கே பார்த்தீங்கன்னா பில்டிங்கே பார்த்தீங்கன்னா நெட் போட்டு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பேர்ட்ஸ் அந்த இது மாதிரி எதுவும் வந்து மெஸ்ஸி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது நம்மளோட ரூமு. உள்ளே கபோர்ட்லாம் இருந்தது. நம்மளோட திங்ஸ்லாம் இதில் நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிச்சு ட்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் யாத்ரா கார்டனுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த யாத்ரா கார்டனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு டோம் இருக்கும். அந்த டோமில் வந்து நம்ம நம்மளோட இந்த டுவெண்ட்டி ஃபோர் சக்ராஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம மைய பகுதிக்கு போனால் என்ன நம்ம ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. நீங்கள் அங்கே போய் நின்று நீங்கள் ஒரு எந்த ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு அது உங்களுக்கு வந்து எக்கோ ஆகும். அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்ல உங்களுக்கு உடம்புக்குள்ளேயும் வைப்ரேஷன் ஆகும். ஸோ நம்ம அந்த மைய புகு புள்ளிக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம் நம்மளாலேயே நம்மளை உணர முடியும் அப்படிங்கிறத உணர்த்துறதா அந்த இடத்த அமைச்சிருக்கிறதா சொன்னாங்க. அங்கே உட்காந்து தியானம் பண்ணாலும் ரொம்ப நம்மளுக்கு வந்து மைண்டுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்கள், நம்மளுடைய அந்த first knot, second knot, third knot அப்படிங்கிற அந்த விஷயங்கள், அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து ஒரு ஒரு கலர், அந்த மாதிரி நம்மளுடைய சக்ராஸ், அதுக்கேற்ற கலர்ஸ், அதை தாண்டி நம்ம போனோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாமே அங்கே அமைச்சிருந்தாங்க. அப்படியே நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த டோம்ல இருந்து ஓம்னு சொன்னோம்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் ஆகுது. அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதை வந்து யாத்ரா வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இங்கிருந்து. ஃபர்ஸ்ட் நாட்டில் இது வந்து காற்று, அப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த தியான நிலையை நம்ம வந்து எப்படி உணர்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதை குறிக்கிறது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய colours, white, green, grey, red, அந்த மாதிரி கலர்ஸு. இந்த கலர்ஸில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நிலையில நம்மக்கிட்ட எல்லா எமோஷன்ஸும் இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றும் எமோஷன்ஸும் குறிக்கிறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நிலையில நம்ம இருக்கும்போது நமக்குள்ள எல்லா எமோஷன்ஸும் நம்மளுக்குள்ள மிக்ஸ்அப் ஆகி தான் நம்ம இருப்போம். அப்புறம் அப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு ஒரு எமோஷன்ஸ் நமக்குள்ளேருந்து வெளியில வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். அந்த ஃப்ளோர்லேருந்து அங்கே பார்க்கக்கூடிய நம்ம விஷயங்கள், செடியிலேருந்து எல்லாமே வந்து நம்ம ரெட்டு கலரை பார்ப்போம். அன்பை குறிக்கிற விதமாக இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயேசுநாதரோட சிலை இருக்கும். அன்புனாலே இயேசுநாதர் தான். ஒரு கன்னத்தை அரைஞ்சா இன்னொரு கன்னத்தையும் காமிக்கணும்னு சொன்னவர். ஸோ அதனால அவரோட இது இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அடுத்தது ஃபுல்லாகவே ஒயிட்டு, ஒயிட் கலரில் மாறும் பாருங்கள். அப்படியே ஃப்ளோர்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய செடிகள், பூக்கள் எல்லாமே வந்து ஒயிட் கலரு.
வாஷ்ரூம் எங்கே இருக்கோ அங்கே தான் போய் போகணும்.
அதுக்கப்புறம் ஒயிட்டா
அப்புறம் என்னது
டச் பண்ண.
வாசம் வரும்லங்க, அது போடும்.
வெட்டி வேற
தெரியும்.
வாட்டர் எலிமெண்ட் வந்து கருப்பு தெரியும்.
ஒயிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, பிளாக் கலராக மாறும்.
போகக்கூடாது லில்லி.
ஃப்ளோர்லேருந்து, செடியிலேருந்து, பூலேருந்து எல்லாமே நம்மளுக்கு பிளாக் கலராக இருக்கும். வீடியோ தானே?
எனக்கு ரெண்டு போடுது போடணும்.
இப்போ மாமாக்கு
ஏண்டி
ம்ஹும்.
டைரக்ஷன் இருக்காது, எப்படியும் போகும், எப்படியும் போகும்.
கப்பல் விட்டுருங்கப்பா.
சாணிய கல்லு செப்பு சாணிய செப்பு கல்லு
இது கன்ஃபியூஷன். இது என்ன ஸ்டேட்டு? கன்ஃபியூஷன் ஸ்டேட்டா?
நாலேஜ்.
और दिख रही है मूर्ति.
Knowledge or confuse. சரி.
झांसी निकले हैं राजू तुम लालीपुरवा देवासी।
ம், நீ இன்னொரு தடவை வர மாட்டியா? நம்மளோட மனநிலையை தான் குறிக்குது ஒரு ஒரு இடமும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி அதில் ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக அந்த ஒரு இடத்துக்கு நம்ம எப்படி போகிறது, அதை ரீச் பண்ணுறது, அதுக்குள்ளே நட நடக்கக்கூடிய நம்மளுக்கு வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய நிறைய அப்டக்கல்ஸ், நமக்கு வரக்கூடிய நிறையா தடைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் இது பண்ணுறது. இப்போ இந்த ஒரு மரமே வந்து அதை ரிசம்பிள்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த சிக்ஸ்த்து நாட்டுக்கு வரும்போது, அதாவது நம்ம இந்த அஞ்சு நிலையை கடந்து ஆறாவது நிலைக்கு வரும்போது நம்ம டிஎன்ஏவே நம்மளுக்கு மாறிடும். அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க.
தானே விட்டுருந்தது.
வந்துட்டா அவ்வளவுதான், எல்லாம் ரெடி தான்.
தானே விட்டுருந்தது.
வந்துட்டா அவ்வளவுதான், எல்லாம் ரெடி தான்.
நம்ம வந்து அந்த இதுக்கு போயிடலாம்.
சொர்க்கத்துக்கு
ம்.
பிரம்மாண்ட மண்டலத்துல இருந்து
ஆமா.
திருக்கடையூர் போல.
தங்கரதம் வந்து கூட்டிட்டு போயிரும் அப்புறம்.
அதுதான் குழந்தை.
இந்த மாதிரி யாரும்
அதுக்கப்புறம் பாபுஜி, அவருக்கு அப்புறம் சாரிஜி, அப்புறம்
இவரு தான் இதெல்லாம் கட்டினதா?
Yatra garden பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிலலாம் ரொம்ப ஈடுபடுவாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப எல்லாத்தையுமே ரசித்தாங்க. எல்லாத்தையும் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கும்போது அவங்க எல்லாமே ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப எல்லாத்தையும் உணர்ந்து பார்த்தாங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லா நம்மளாலே உணர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி நல்லா அழகாக சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. இந்த யோக நிலை, தியானம், இந்த நாட் இதெல்லாம் பற்றி கிளியர் டீட்டெயில் வந்து தெரியாமல் நம்ம எதையும் சொல்லிடக்கூடாது. ஸோ அதனால் அதை பற்றி உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் தனியாக ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அம்மா அப்பா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கன்ஹா சாந்தி வனத்தில் இருக்க ரெயின் ஃபாரஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்த்துங்கள். வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.